வணக்கம் அன்பான நேயர் பெருமக்களே. சளி, இருமல், தீராத கோழை, வாந்தி, பேருந்திலே சென்றால் வாந்தி வருகிறது என்ற உபாதையை நீக்கும் மாமருந்துதான் இது. தீராத இருமல் நின்றுவிடும். பேருந்துகளிலே, ரயில் பயணங்களிலே மேற்கொள்ளும் பொழுது எனக்கு வாந்தி வரக்கூடிய உபாதை உடைய நபர்கள் இந்த சிற்றரத்தையை கையிலே வைத்துக்கொண்டு ஒரு துண்டினை உடைத்து, ஒரு துண்டு சிற்றரத்தையை உடைத்து வாயிலே வைத்து சுவைத்து நாம் சாப்பிட்டால் வாந்தி வரக்கூடிய உபாதை உடையவர்கள் இதை பயன்படுத்தினால் வாந்தி வராமல் பேருந்திலே சென்றால் அல்லது ரயில் பயணங்களிலே கா சிற்றுந்து என்று சொல்லக்கூடிய கார்களிலே சென்றால் எனக்கு வாந்தி வருகிறது என்று சொல்லக்கூடிய நபர்கள் இந்த சிற்றரத்தையை வைத்துக்கொண்டு வாயிலே வைத்து அவற்றை சுவைக்க ஆரம்பித்தால் வாந்தி வராமல் நிற்கும். அதனுடைய சாரம் உள்ளே சென்றால் வாந்தி வருவது என்பது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வராமல் நிறுத்தக்கூடிய ஒரு மா மருந்து இது. இருமலை தீர்க்கக்கூடிய, சளி உபாதையை போக்கக்கூடிய, வாதத்தை போக்கக்கூடிய, எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய இவற்றின் மருத்துவ குணத்தை மேலும் விரிவாக காணலாம் வாருங்கள். சித்தர்கள் எந்த நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ முறைகளையும் சொன்னவர்கள் சித்தர்கள் என்பதற்கு சான்றாக இந்த சித்தரத்தை. இது பிறப்பிடம் சீனாவை பிறப்பிடமாக கொண்ட ஒரு தாவரம். இஞ்சி குடும்பத்தை சேர்ந்தது. இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த இந்த சிற்றரத்தையின் குணம் வாந்தி, பித்தம், கரப்பான், சிரரோகம், உள்கவ முத்தோடம், சீதமுடு நேர்ந்த சுரம், மற்றரத்தை காட்டி வரும் இருமலும் தீரும் சிற்றரத்தை மண் மருந்தால் தேர் என்பது பாடலை நாம் கண்டு இதனுடைய குணத்தை அறிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கின்றோம். சித்த மருத்துவம் என்றால் உலகளாவிய மருத்துவம் என்பதற்கு சான்று இது. ஏற்கனவே சீன நாட்டிலே இருக்கக்கூடிய பரங்கி சக்கை, பரங்கி பட்டை என்று சொல்லக்கூடியதை நாம் பார்த்திருக்கின்றோம். இது சீனாவை பிறப்பிடமாக கொண்டு இஞ்சி குடும்பத்தைச் சார்ந்த இந்த சிற்றரத்தை, சிற்றரத்தை பேரரத்தை என்று இரு இனம் உண்டு. இது சிற்றரத்தை. இதற்கு வேறு பெயர்களாக அறத்தை, சிற்றரத்தை என்று அழைப்போம். இதை வாயிலே இட்டு, இந்த சிற்றரத்தையை வாயிலே இட்டு ஒரு துண்டு உடைத்து சிறு துண்டாக வாயிலே இட்டு அதனுடைய சாரத்தை மெல்ல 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 சுவைத்து கொண்டு வந்தால் தீரா அந்த வாந்தி வராமல் பாதுகாக்கும்.
வாய் துர்நாற்றம் உடையவர்கள், சிலரிடம் பேசுவதற்கே தயக்கப்படக்கூடிய அந்த நபர்கள், இந்த வாய் துர்நாற்றம் வருவதற்கு காரணம் வயிற்றுப்புண், வாத உபாதைகள் காரணம். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சிற்றரத்தையை வாயிலே இட்டு சுவைத்து கொண்டு வந்தால் அதனுடைய சாரம் இருக்கும் வரை வாயிலே வைத்து இல்லாத போது கீழே துப்பி விடலாம். அந்த வயிற்றுப்புண் தீரும், வாய் துர்நாற்றமும் நீங்கிவிடும். சிற்றரத்தை, அமுக்கரா, சுக்கு இவை மூன்றையும் சம அளவிலே கலந்து வைத்துக் கொண்டு காலை மாலை தீநீராக
சிற்றரத்தையினுடைய சூரணம், அமு சுக்கினுடைய சூரணம், அமுக்ராவினுடைய சூரணம் தேவைப்படும் அளவு சம அளவிலே கலந்து வைத்துக் கொண்டு அவற்றை காலை வெறும் வயிற்றில், மாலை வெறும் வயிற்றில் தீநீராக இரண்டு டம்ளர் நீரிட்டு ஒரு தேக்கரண்டி இந்த கலவையினுடைய சூரணத்தை போட்டு அவை ஒரு டம்ளராக சுண்ட காய்த்து குடித்து வர வாத உபாதைகள் பொட்டிப்பாம்பாய் அடங்கிவிடும். மூட்டு வலி, வாத உபாதை உடையவர்கள் இதை இந்த மூலிகை தீநீரை பயன்படுத்தி நலம் பெறலாம்.
சிற்றரத்தினுடைய தூளை குழந்தை செல்வங்கள் இருமல், சளி, கோழை உபாதையினால் அவதியுறக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு தேனிலே ஒரு அரை தேக்கரண்டியை இட்டு குழைத்து நாவிலே தடவி கொடுத்து வர தீராத சளி இருமல் அனைத்தும் தீர்ந்துவிடும், சுரம் தீர்ந்துவிடும். பெரியவர்களுக்கு இவற்றை வெந்நீரிலே கலந்து அல்லது தீநீராக கலந்து குடித்து வர தீராத ஜுரம், சளி, இருமல் நீங்கிவிடும். இப்படிப்பட்ட சிற்றரத்தை பயன்படுத்தி நலம் பெறுவோம். வாழ்வில் ஆரோக்கியமுடன் வாழ்வோம். வணக்கம். வாழ்க வளமுடன்.